7 70 34 61. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன் மற்றும் விநாயகர். கடகராசிக்கு தரும் பலன்கள். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். எதிர்பார்த்த தன வருவாய் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் நற்பலன் ஏற்படும். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாகும். புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். தொழில் துறையினருக்கு அபரிமிதமான தனலாபம் கிட்டும். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். பூசம் நட்சத்திர பலன்கள். இடம் மாற்றம் மூலம் நன்மையான பலன்களை பெறலாம். வெளியூர் வெளிநாடு செல்வது நன்மை அளிக்கும். ஆயில்யம் நட்சத்திர பலன்கள். வியாபாரத்தில் இருந்த தடை தாமதம் விலகி நற்பலன் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். சிம்மத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு இன்றைய நாமயோகம்.